அதனாலதான் இந்த கட்சியை யாருனாலையும் ஒன்னும் பண்ண முடியல. இவர் சொன்னாங்கல்ல, தமிழ்நாட்டுல பிஜேபியை கால் ஊன்ற விட மாட்டேன், எல்லாம் முடிஞ்சு, கிட்டத்தட்ட முடிஞ்சு. நான் சொல்றேனே, ரெண்டாயிரத்தி பதினாலுல இங்க நரேந்திர மோடிக்கு ரெண்டு ஓட்டோ மூணு ஓட்டோ விழுந்திருக்கலாம். எனக்கு தெரியும், நாளைக்கு இங்க நடந்துச்சுன்னா இந்த கழுத்தரிக்கா பாளையத்திலையும் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக ஐநூறு ஓட்டு ஆறுநூறு ஓட்டு வாங்கி, ஏன்னா அப்படி வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்தாச்சு. அதிமுகவுக்கு போடுற ஓட்டும் வேஸ்ட். எடப்பாடி பிரதமராக போறாரா?
இல்லை.
முதல்ல கட்சி இருக்குமான்னு தெரியல. ஸ்டாலினுக்கு போன டைம் ஓட்டு போட்டான், முப்பத்தெட்டு எம்பி ஜெயிச்சு போனார், என்னாச்சு? அந்த ஓட்டும் வேஸ்ட். அப்போ உங்க ஓட்டு விழுகணும், நம்ம ஓட்டு செல்ல ஓட்டு செல்ல ஓட்டா இருக்கு, செல்ற செல்லக்கூடிய ஓட்டா இருக்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் ஓட்டு போடணும், நம்ம நரேந்திர மோடிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படிங்கக்கூடிய மனநிலையில நம்ம பிரச்சாரத்தை பண்ணணும்.
தாமரை.
அதனால நீங்க எல்லாரும் வந்து சேர்ந்தது மிகப்பெரிய சந்தோஷம். ரெண்டாவது, இந்த கட்சியில ஒரு மனநிறைவோட வேலை பார்க்கலாம். யாருக்கும் நம்ம அடிமை கிடையாது. ஏன்னா யார்ட்டையும் நம்ம கூலி வேலைக்கு போல. இப்ப அன்னை முருகேசன் அங்கிருந்து வர்றாருன்னா அவர் பாக்கெட்ல இருந்து நூறு ரூபாய் எடுத்து வண்டிக்கு டீசல் போட்டு வந்து கலந்துக்கணும். இப்படித்தான் இந்த கட்சி வளர்ந்துகிட்டு இருக்கு. எல்லாத்தையும் சுயமரியாதையோடு நடத்திக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த கட்சி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும், லடாக்ல இருந்து அடாக் வரைக்கும் எல்லா பக்கம் பரவி இருக்கு. அண்ணாமலை என்கின்ற ஒரு மனிதர் இந்த திராவிட கட்சிகளுடைய அஸ்தமனத்தை தொடங்கிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் நிறைய பேத்துக்கு தெரியாது. நீங்கெல்லாம் இன்னைக்கு பௌர்ணமி பூஜைன்னு போனீங்க, கோயில போனீங்க, எல்லாம் சாமி கும்பிட வண்டி, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா நிறைய பெரிய பெரிய கோயில்கள், கோயிலுடைய நிலங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. பழனியில பிரசாதத்துல வந்து கெட்டு போய் வருது. யோசிச்சு பாரு, பிரசாதம் கெட்டு போய் வருது. கடந்த இப்ப இப்ப மட்டும் முப்பது லட்சம் பஞ்சாமிர்தம் தயாரிச்சதுல பூரா புழு பூத்து கொண்டு வந்து இந்த இங்க போட்டு தான் புதைச்சிருக்காங்க தோண்டி. நைட்டோட நைட்டா கோசாலை யாருக்கு தெரியாம கொண்டு வந்து குழி தோண்டி அது பூரா பிரச்சனையாச்சு.
கோசாலை.
பெட்டி கட்டி ஓப்பன் ஆகி அவன் கவர்.